மீன் குழம்புனா யாருக்கு தாங்க பிடிக்காது? Bachelor மீன் குழம்பு செஞ்சிடலாமா? இது வந்து பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க செய்யலாம். ஃபஸ்ட்டு வானல் வச்சுக்கிறோம். வானல் சூடானதும் எண்ணெய் ஊற்றுறோம். வடகம் போடுறோம். முழுசாக உரித்து வச்ச பூண்டு போட்டுக்கிறோம். ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு சின்ன வெங்காயத்தையும் முழுசாக போட்டுக்கிறோம். நாலு தக்காளி அரிஞ்சு வச்சதையும் அதையும் போட்டு நல்லா வணக்கிட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூளே போட்டாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி தண்ணி இருக்குல்ல, அதை எடுத்து இதில் ஊற்றிக்கிறோம். நமக்கு எவ்வளோ தேவையோ புளி அந்த அளவுக்கு போட்டு ஊற வச்சு அதை கரைச்சி வச்ச தண்ணி எடுத்து ஊற்றிட்டு அந்த எண்ணெய் பிரிகிற அளவுக்கு கொதிச்சா போதுங்க. அந்த புளி வாசமும் அந்த மிளகாத்தூள் வாசமும் அஞ்சு நிமிஷத்துலேயே போயிடும். நல்லா குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் மீன் எடுத்து போடுறோம். இது ஆற்று மீனுனால ஒரு அஞ்சு நிமிஷம் வே ஒரு பத்து நிமிஷமாச்சும் வேகணும். பத்து நிமிஷத்துலேயே இந்த குழம்பு செஞ்சிடலாம். Bachelor மீன் குழம்பு லவ்வாக செஞ்சால் எல்லாம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். Thanks for வாட்சிங்.